ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, இன்னைக்கு ஒரு மிராக்கிள் நம்ம பார்க்க போகிறோம். சாயப்பாவுடைய ஆசீர்வாதம் நாம் அடைஞ்சிட்டோம் அப்படின்னா அதை விட பெரும் பாக்கியம் உலகத்தில் எதுவுமே இல்லை. நம்ம ஐம்புலன்களையும் அவர்கிட்ட சமர்ப்பிக்கணும். நம்மளை அவர்கிட்ட 100% ஒப்படைச்சிடணும். நாம் எந்த நல்ல காரியங்கள் செய்தாலும் இதை நான் செய்யலை, என்னுடைய கடவுள் தான் என்னை செய்ய வைக்கிறாரு அப்படின்ற நினப்பு மனசுக்குள்ள உறுதியாக இருக்கணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். இது நாம் சில பேருக்கு உதவிகள் செஞ்சிட்டோன்னா நமக்கே தெரியாம ஒரு அகம்பாவம் வந்து சேரும். அந்த அகம்பாவம் என்ன ஆகுது, அவர்கிட்ட இருந்து நம்மளை பிரிக்குது. ஆரம்பத்தில் நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் கிடைச்சிருக்கும் சாயப்பாவால். அதுக்கப்புறம் கொஞ்ச நாட்கள் அது கிடைக்காமலே போயிடும். ஏன் இந்த வித்தியாசம்? ஆரம்பத்தில் அப்பா நமக்கு நிறைய கொடுத்தாரு. நிறைய கொடுக்கலனாலும் ஒரு சந்தோஷமான மனநிலை, ஒரு நம்பிக்கையான மனநிலையாவது இருந்துச்சு. ஆனால் இப்போ எல்லாமே போன மாதிரி ஒரு ஃபீல். இது யாராருக்கெல்லாம் இருக்குதுன்றதை கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க.
அப்போ இந்த வித்தியாசம் ஏன் வந்துச்சு அப்படின்னா, ஆரம்பத்தில் நாம் அடக்க ஒடுக்கமாக இருந்தோம், சாயப்பா சாயப்பா சாயப்பான்னு சொல்லி. அதுக்கப்புறம் நம்மளால தான் நம்ம செய்கிறோம், நம்மளோட அறிவு பெருசு, நம்ம திறமை பெருசு, நமக்கு இருக்கக்கூடிய மனசு வேற யாருக்கும் இல்லை அப்படின்ற ஒரு லெவலில் நாம் போனோம். அந்த லெவலில் இருந்ததால் அவரும் ஒரு லெவலாகவே மாறிட்டார் நம்மக்கிட்ட. ஓகே, பையனுக்கு இல்லை நம்ம பொண்ணுக்கு நம்முடைய உதவிகள் எதுவும் தேவையில்லை அப்படின்னு நினச்சி அவர் நம்மளை விட்டுட்டு போயிட்டார். விட்டுட்டு போன உடனே எல்லாமே நமக்கு மறுபடியும் தலைக்கீழாக மாறி போகுது. இதுதான் பிரச்சனை, வேற ஒன்றுமே இல்லை. அப்போ இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நாம கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணோன்னா நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா மிராக்கிள் மட்டுமே நடக்கும், வேற எதுவுமே நடக்காது. என் லைஃப்பில் ஒரு மிராக்கிள் இப்போ ரீசெண்டாக நடந்தது, நான் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் ரொம்ப சுருக்கமாக சொல்லிடுறேன். அடுத்தது இன்னொரு ஒரு மிராக்கிளும் இருக்குது. ஏன்னா அந்த 10 மணி ஆடியோ மேக்சிமம் மிராக்கிள் பேஸ் பண்ணி தான் இருக்க போகுது இனிமே. ஃபஸ்ட்டு என்னோடத சொல்லிடுறேன். எனக்கு ஒரு 1-1.5 லட்சம் ரூபாய் ஒரு பிஸ்னஸ் விஷயத்துக்கு தேவைப்பட்டுச்சு, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக. நாம் எப்பயும் கடன் வாங்கக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கும். ஆனால் வந்திருக்கக்கூடிய ஆஃபரும் கண்டிப்பாக ஏற்றுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. சாயப்போட திருவிளையாடல் இங்கே எப்படிப்பட்டதுன்னு பாருங்க. நாம் நினச்சிருந்தா கண்டிப்பாக இந்த பேங்க்ல இருந்து ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கும், சார் உங்களுக்கு 2 லட்ச ரூபாய் வரும், உங்களுக்கு 3 லட்ச ரூபாய், இப்போ நீங்கள் ஓகே சொல்லிட்டீங்கன்னா 10 நிமிஷத்தில் உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிடும் அப்படின்னு. அதே மாதிரி விஷ்ணு சாய்க்குமே ஃபோன்ஸ் வரும். ஏன்னா பேங்க் டிரான்சாக்ஷன்லாம் நம்ம பண்ணுறதால அந்த பேங்க்கில் இருந்து ஒரு 3 லட்ச ரூபாய் வரைக்கும் நமக்கு எலிஜிபிள் இருக்குது, மாதம் மாதம் நீங்கள் கட்டிக்கலாம் அப்படின்னு. ஒரு சைடு இதுக்கு உண்டான நேரம் இன்னொரு 1 வீக்கில் பேமெண்ட் பண்ணணும். மொத்தம் இருக்கிற பேமெண்ட்டில் ஒரு 1, 1.25 வந்து நமக்கு கொஞ்சம் ஷார்ட்டேஜாக போச்சு. ஏன்னா அந்த பொருளை வாங்கி விற்றாதான் நமக்கு பேமெண்ட் வந்து ரோல் ஆகும். கடைசி வரைக்கும் நான் வந்து என்ன பண்ணுறது, இவர் ஏன் இப்படி இந்த விஷயத்த செய்கிறாரு, ஆனால் இதை வந்து விட முடியாது, இது பெட்டர் ஆஃபர் இது. ரெண்டாவது இதை விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு குடுக்கல் வாங்கல்ல, ஓ இந்த பேமெண்ட் கூட பண்ண முடியலையே அப்படின்னு ஒரு பிளாக் மார்க் வர வருமே அப்படின்னு நான் யோசிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம ரிலேட்டிவ் சிஸ்டர் அவங்க ஃபேமிலிஸ் எல்லாம் வந்தாங்க. அப்போ வந்து உன்னோட கிரெடிட் கார்டு இருக்கா அப்படின்னாங்க. அது இருக்குது, அது யூஸ் பண்ணுறது இல்லை அப்படின்னா. சரி, ஆக்டிவ்ல இருக்கா? இருக்குது. சரி அதை கொடு அப்படின்னாங்க. கொடுத்துட்டு அவர் பர்ச்சேஸ்லாம் பண்ணார். கரெக்டாக 1-1.5 லட்சம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணாங்க. பண்ணிட்டு உன் அக்கௌண்ட் நம்பர் கொடு அப்படின்னு சொன்னாங்க. சரி, எப்படி கிரெடிட் கார்டுக்கு வந்து 60 நாள் கழிச்சோ இல்லை ஏதோ சம்திங் ஒரு டியூரேஷனில் பேமெண்ட் பண்ணணும். இவர் என்ன பண்ணிட்டாரு, என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு அந்த கேஷை போட்டார். எனக்கே ஒன்றும் புரியல. இவரு ஒரு 6 டேஸ் கழிச்சு தான் போடுவாருன்னு சொல்லி நானும் கேட்கல. கேட்டால் கொடுத்துருப்பாங்க, கேட்கல. ஏன்னா கடன் வாங்கக்கூடாதுன்ற ஒரு பாலிசி. அதுக்கப்புறம் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகுது. என்ன ஆச்சுன்னு கேட்டால், ஆமாம் நீ எப்போ வேணாலும் கட்டிக்கோ, நான் வாங்கினதுக்கு அந்த காசை போட்டேன். அவர் கரெக்டாக இருப்பார் கணக்கில். 10,215னா அந்த 10,215 இப்படி இருக்கிறது எவ்வளவோ நல்லது. அதுக்கப்புறம் அந்த ஒரு அது பெரிய மிராக்கல். ஏன்னா இந்த பண விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் இந்த நெக் ஆஃப் மூமெண்ட்டில் கடன் வாங்காமலே நமக்கு ஒரு விஷயத்தை கிடைக்கும் போது அதில் கிடைக்கக்கூடிய அந்த சந்தோஷத்தை நீங்கள் உணருவீங்கன்னு நான் நம்புகிறேன். அப்படிப்பட்ட ஒரு மிராக்கல். அதே மாதிரி நம்ம அன்பே சாயில இன்னொரு சாய்ராம் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. 8 வருஷமா வீடு கட்டாம அப்படியே தடையா இருந்துச்சு. சாயப்பாவோட அருளால அது நேற்று நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த 8 வருஷமா அந்த வீடு கட்டாமல் இருக்கும்போது அவங்க மனநிலை எப்படி இருந்திருக்கும்? இன்னைக்கு பண்ணலாம், நாளைக்கு பண்ணலாம். அதாவது ஒரு பொருளை வாங்காத வரைக்கும் பிரச்சனை இல்லை, வாங்கி அதை சரியாக பயன்படுத்தலைன்னா அதுவே ஒரு பெரிய மன அளவில் ஒரு பெரிய பாரத்தை கொடுத்துடும். அப்போ சாயப்பாவை அவங்க உறுதியாக நம்புனாங்க. ரெண்டாவது, உன்னோட குழந்தைக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறியோ அதை செய் அப்படின்னு சாயப்பா மேல நம்பிக்கை வச்சாங்க. அந்த வச்சதன் விளைவு இன்னைக்கு அந்த வீடு ஸ்டார்ட் ஆகுது. சாய்பாபாவோட ஆசீர்வாதத்தால் அந்த வீடு நல்லபடியாக கட்டணும்னு நான் சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
தொடர் முன்னேற்றம், தொடர் நம்பிக்கை, தொடர் முயற்சி, இது நம்ம அன்பே சாயில அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு ஒரு மெசேஜஸ் வருதுன்னா அது என்னால் இல்லை. உண்மையாக சொல்லணும்னா 100க்கு 100 இது நான் இல்லை. என் வாயிலேருந்து வரக்கூடிய வார்த்தைகளோ என்னோடது இல்லை. ஏன்னா நான் எவ்வளவு படிச்சிருக்கேன் அப்படின்றது ஸ்பிரிச்சுவல் சம்மந்தப்பட்டது எனக்கு நல்லாவே தெரியும். அப்போ எல்லாமே ஏதோ ஒரு இடத்துல நடக்குது, அது வார்த்தைகளாக வெளிவருது, அவ்வளோதான். அதனால் ஒவ்வொரு மெசேஜஸும் ஒவ்வொரு ஆடியோவும் இது நமக்கானதுன்னு அந்த நம்பிக்கையோடு நீங்கள் கேட்டீங்கன்னா அது 100% அது உங்களுக்குன்னு அந்த ஆடியோ முடிஞ்சதுக்கப்புறம் சாயப்பா தெரிவிப்பார். இப்போ இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம பேசணும். ஒன்று பண சிக்கல், ரெண்டாவது வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் சரி, வீடு வாங்க போகிறவங்கன்னு நினைக்கிறவங்களும் சரி, இல்லை வீடு வாங்கி அதை எதுவுமே பண்ண முடியாதவங்களுக்கும் சரி, ஒரு வாய்ப்பை சாயப்பா அமைச்சு தர போகிறாரு. அதற்கு உரிய முயற்சிகளை நீங்கள் எடுக்கணும். அவர் அதற்கு தகுந்த மாதிரியான நடவடிக்கைகளை இன்னும் சில நாட்களில் உங்கள் கண்கள் முன்னாடி வந்து நிறுத்துவார். எல்லாமே சாயப்பாவுடைய ஆசீர்வாதத்தின்படி தான் நடக்குதுன்னு சொல்லி இந்த நாளில் யார் யார் என்னென்ன பிரார்த்தனைகள் செய்கிறீங்களோ அத்தனை பேருக்கும் அந்த பிரார்த்தனைகள் நல்லபடியாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறணும்னு சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.